ஒரு ஜனன ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிற கிரகம் மீன ராசியில நின்னா புதன் வந்து எனர்ஜி குறைஞ்சிரும், அதாவது நீச்சமாயிடும். அந்த மாதிரி நீச்சமானா என்ன மாதிரி பலன் தரும் அப்படின்னா, நிறைய போட்டித் தேர்வுகள், தகுதி தேர்வுகள்லாம் இருக்கு இல்லையா? ஒரு காலேஜில் சேர்றதுக்கு அல்லது இந்த நீட்டு மாதிரி ஒரு சில தகுதி தேர்வுகள்லாம் இருக்குது அப்படின்னா, அந்த தகுதி தேர்வுகளில் நிறைய மாணவர்களுடைய ஜாதகத்தில் புதன் நீச்சமான ஜாதகத்தில் அவங்க வந்து முதல் தோல்வியை வந்து சந்திக்கிறாங்க. ஒரு 2 முறை தோல்வி அல்லது அந்த முதல் அட்டம்ப்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிறதுல சிரமம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு புதன் நீச்சமாகக்கூடிய ஜாதகங்களை நிறைய பார்க்க முடியுது. அதே மாதிரி புதனுடைய எனர்ஜி குறையக்கூடிய தன்மை இன்னொரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. என்னன்னா, பஞ்சமி திதியில ஒரு ஜாதகர் பிறந்தாலும் ஒரு ஜாதகி பிறந்தாலும் அல்லது அஷ்டமி திதியில ஒரு ஜாதகரோ ஒரு ஜாதகியோ பிறந்தாலும் அந்த ஜாதகத்திலும் சூட்சகமாக புதன் அப்படிங்கிற கிரகம் வலிமை குறைவாக இருக்கும். உதாரணமாக மிதுன ராசி மற்றும் கன்னி ராசி ஆகிய 2 ராசிகளும் திதி சூன்யமாக இருக்கும். அப்போ புதன் வந்து அவங்க சூட்சகமாக எனர்ஜி கம்மியாக இருப்பார். இந்த பஞ்சமி திதியில பிறந்தவங்களும் அஷ்டமி திதியில பிறந்தவங்களும் புதன் பகவான் நீச்சம் பெற்ற மீன ராசியில புதன் அமைய பெற்றவர்களும் நிறைய தோல்விகள் சந்திச்சு அவங்களுடைய வாழ்க்கை பயணத்துல பார்த்தீங்கன்னாக்க ஒரு கடக்க வேண்டியது இருக்கு. குறிப்பா நிறைய பட்டறிவுகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட்டறிவுன்னா என்னன்னா, ஒரு இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகி அடிபட்டு அதன் மூலமாக கத்துக்கிட்டு அதுக்கு பிறகுதான் அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது ஆய்வு பண்ணும் பொழுது. அது இல்லாம இப்ப வெளிநாடுக்காக முயற்சி பண்ணக்கூடியவர்கள், வெளிநாட்டுக்காக போறதுக்காகவே ஒரு சில தகுதி தேர்வுகள்லாம் இருக்கு இல்லையா, அவங்களையும் வந்து இந்த மாதிரி ஒரு சில ஃபெயிலியர் சந்திச்சு அதன் பிறகுதான் அவங்க வந்து பாஸ் பண்ணி உள்ள போக முடியுது. 1, 2 அப்படிங்கிற மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட தோல்விகள் சந்திக்கக்கூடிய ஜாதகங்கள் ஆனால் கட்டாயம் ஜெயிச்சிருவாங்க. அது ஏன்னா குரு வீட்டில் இருக்கிறதுனால இந்த ஆரம்ப தோல்வி அப்படிங்கிறது நிறைய புதன் நீச்சமான ஜாதகங்கள் பார்க்க முடியுது. அந்த மாதிரி உங்க ஜாதகத்துல இருக்குது அப்படின்னா நீங்க அது சம்பந்தமான ஒரு கருத்து பதிவு பண்ணுங்க. நன்றி.